வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்றிரவை மட்டும் என் பிள்ளை நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். நாளைய விடியலில், நாளைய சஷ்டியின் விடியலில் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் ஓர் அற்புதத்தை நடத்துவார் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நாளைய தினம் உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விடியலாக இருக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு வெற்றியை உனக்கு இந்த கந்தன் நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றேன். என்ன நடந்தது என்று என் குழந்தை நீ யோசனை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இதுதான் நடந்தது என்று அடித்துச் சொல்ல உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்றிரவை கடந்து வா என்று சொன்னவுடன் எப்படியாவது கடந்து விட வேண்டும் என்று நினைக்காதே. என் குழந்தையை, நல்ல மனநிலையோடும் நல்லதொரு உறக்கத்தோடும் இந்த இரவை நீ கடந்து வர வேண்டும். நாளைய விடியல் உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உனக்கான வார்த்தைகளை தந்து கொண்டிருப்பது உன் அப்பன் நான் என்பதனை நீ மறக்காதே. உன் முன்னால் நின்று உனக்கு நான் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையை வலிமைப்படுத்தட்டும். நாளைய ஞாயிற்றுக்கிழமையின் விடியலானது என் குழந்தைக்கான விடியலாக இருக்கப் போகின்றது. சஷ்டியினுடைய விடியல், தேய்பிறை சஷ்டியினுடைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களையும் களைந்தெடுத்து உனக்கு இந்த கந்தனின் அருளால் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேனானால் நிச்சயமாக அதனை நான் உனக்கு கொடுக்காமல் சென்று விடுவேனா என்ன? என் குழந்தையை, வாழ்க்கையில் அதிகமாக காயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருக்க வேண்டும். எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய உண்மைகளை கொடுக்காமல் சென்று விடுகின்றது. எதையுமே நாம் அதிகமாக எதிர்பார்த்து நிற்கும் பொழுதுதான் நம்மை சூழ்ந்து வருகின்ற பல உண்மைகள் நமக்கு என்னவென்று தெரியாமல் போய்விடுகின்றது. அதனால் இனிமேல் எப்பொழுதும் என் குழந்தை அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு நல்ல பிள்ளை என்று ஒருத்தன் இருப்பான். அவன் இளிச்சவாயனாக எல்லாவற்றிற்கும் தலையாட்டும் பொம்மையாக எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கும் வள்ளலாக அவனை மாற்றி வைத்திருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒருவராகத்தான் நீயும் இந்த குடும்பத்தில் இருந்திருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை வேண்டும் என்றே சோதனைப்படுத்தி, வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்து, எப்பொழுதும் உன்னை இப்படியே இப்பேற்பட்ட வேதனைக்குள் இவர்கள் சிக்க வைத்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதையெல்லாம் எண்ணி நீ ஒருபோதும் வருந்தக்கூடாது. உனக்கு நடக்கின்ற இந்த துன்பங்களை எல்லாம் நினைத்து நீ ஒருபொழுதும் வேதனைப்படக்கூடாது. இப்படித்தான் என்று தெரிந்துவிட்ட பிறகு அதிலிருந்து உன்னை நீ மீட்டெடுக்க நினைக்க வேண்டுமே தவிர ஒருபொழுதும் இதையே எண்ணி எண்ணி நீ வருந்திக் கொண்டிருக்க கூடாது. என் குழந்தையே, அழியும் உடலுக்கு திருநீறு பூசி, அழியாத உயிருக்குள் உள்ளொளி வீசி, ஆடும் கூத்தன் பாதம் பணிந்து ஆட்டி வைத்த சக்தியை எழுப்பி ஆதியில் கரைந்தோர் சமாதியாமே என்று சிவனின் முன்னால் சொல்கின்ற என் குழந்தைகள் ஒவ்வொருவரும் இந்த கந்தனின் அருளை பெறுவதற்கு முழு தகுதியையும் பெற்றவர்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, நிச்சயமாக எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு உறுதியான ஒரு விஷயத்தை கொடுக்கிறது என்றால் எங்கோ நீ செய்த புண்ணியங்கள் உனக்கு கை கொடுக்கிறது என்று அர்த்தம். சிவன் நாமத்தை உச்சரிக்கின்ற குழந்தைகள் நிச்சயமாக அத்தனை தெய்வங்களினுடைய ஆசிகளையும் ஒரு சேர பெற்றவர்கள் என்பது அர்த்தம். உனக்கு வாழ்க்கையில் எதுவும் நடக்க வேண்டும் என்பதில் நீ மிகுந்த உறுதியாக இருக்கும் பட்சத்தில், அது உனக்கு அவசரமாக தேவைப்படுகிறது என்கின்ற பட்சத்தில் என் குழந்தை, நீ அந்த நேரத்தில் முதலாவதாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? சிவனின் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. சோதனைகளை அதிகமாக கொடுக்கின்ற சிவபெருமான், அதாவது என்னுடைய தந்தையானவர், நிச்சயமாக எவ்வளவு சோதனைகளை கொடுக்கின்றார்களோ அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து அதைவிட அதிகமான சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. இதைவிட அதிகமான மன நிறைவை உனக்கு கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த சூழ்நிலையையும் உணர்ந்து நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை பெற வேண்டும் என்று இந்த கந்தன் ஆசைப்படுகின்றேன். அதனால் தான் அப்பன் உன்னிடத்தில் இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
என் குழந்தையே, மனதில் ஒருவருக்கு பாரம் இருக்கிறது என்றால் கண் இமை கூட அவர்களுக்கு மிகவும் கனமானதாக தெரியும். மனதின் பாரம் குறையும் வரை அவர்களுக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை தூக்கி சுமப்பதாகத்தான் தெரியும். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அதற்கான தீர்வு கிடைக்கும் என்று நம்பி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எப்பொழுதும் நீ விட்டு விடாதே. நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் தேவையில்லை. பிடித்ததாகவே இருந்தாலும் பிடித்து வைக்கக்கூடாது. நமக்கானதாக இருந்தால் சிறிது காலம் அது தள்ளி போகுமே தவிர ஒருபோதும் அது நம்மை விட்டு விலகிச் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னை மட்டுமே ஒருவர் தொடர்ந்து விரட்டி அடிக்கிறார் என்றால் நிச்சயமாக அந்த நொடியே அவர்களை பற்றி நீ புரிந்து கொள்ளலாம். இது திட்டமிடப்பட்ட சதி என்பதனை. உனக்கு மட்டும்தான் அவர்கள் இன்னல்களை கொடுக்க நினைக்கிறார்கள் என்றால் ஏதோ ஒரு காரணம் நிச்சயமாக அவர்களின் மனதில் இருக்கின்றது. இதுதான் காரணம் என்று சொல்லி உன்னை அவர்கள் ஒதுக்கிவிட நினைக்கிறார்கள். இதுதான் விஷயம் என்று சொல்லி அவர்கள் உன்னை வேதனைப்படுத்திவிட நினைக்கிறார்கள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ அத்தனையையும் உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்குள் இருக்கின்ற பேரதிசயத்தை எல்லாம் நிச்சயமாக எப்பொழுதும் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் உனக்கான மாற்றங்களை ஒரு சேர கொண்டு வந்துவிட நினைத்து விட்டேன். உனக்கான திருப்பங்களை நான் எப்பொழுதும் தந்துவிட முடிவு செய்து விட்டேன். நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட இன்னல்களும் என்னவென்று இந்த கந்தனுக்கு தெரியும். அதனால் இதிலிருந்து நான் நிச்சயமாக உன்னை மீட்டெடுக்கப் போகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையானாலும் இனி எப்பொழுதும் உனக்கு நான் தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று உணரத்தான் போகின்றாய். இனி எந்த நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த இடத்திலும் துவண்டு விடாதே. எப்பொழுதும் என் பிள்ளை நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
உன்னை பற்றி உனக்கு தெரிந்தால் போதும். வேறு யாருக்கும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இங்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். யாரிடமும் உன்னை நிரூபித்து எங்கு எதையும் நீ சாதிக்க வேண்டியது இல்லை என்பதனை புரிந்து கொள். இனியாவது இந்த வாழ்க்கை தந்திட்ட விஷயங்கள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டு கந்தனின் ஆசிகளை பெறுவதற்காக சஷ்டியின் விடியலை எதிர்நோக்க என் பிள்ளை தயாராக இரு. சஷ்டி நாளில் கந்தன் உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி நிச்சயமாக நீ நினைத்து நினைத்து பார்த்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய வெற்றியாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல என் பிள்ளைக்காக நான் வருகிறேன் என்பதை இப்பொழுதாவது நீ புரிந்து கொள். எந்த நிலையிலும் நான் உன்னை விட்டுவிடவில்லை என்பதனை நீ தெரிந்து கொள். இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் வெற்றியின் முகம்தான் உனக்கு தெரியும். இனி எந்த சந்தர்ப்பத்திலும் நீ உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக உறுதியாக பெற்றிடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். அது ஒன்றே போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.